ஏஜிஏஎம்டி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சி வந்து அமைறப்ப செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது யார் துறையின் கீழே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டராக இருக்கும்போது, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது நடந்தது. அவர் தான் இப்போ டிசிஎம், டெபுட்டி சீஃப் மினிஸ்டரும் கூட. ஆஹ் திட்டம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க மொத்தம் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜ் பஞ்சாயத்து, அதாவது ஊராட்சிகள் இருக்கு. அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜ் பஞ்சாயத்துக்கும் ஒரு நூலகம், ஒரு விளையாட்டு மையம், ஒரு சுடுகாடு, இதை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தோட டார்கெட். ஆனால் அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு நம்பருங்கிறது பெருசு ரொம்ப. ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜ் பஞ்சாயத்து பண்ண முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி முடிவில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வில்லேஜ் பஞ்சாயத்துலேயும் library, sports centre, burial ground மூணுமே வந்து கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்கிறாங்க. இது வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. இதுதான் வந்து அப்போதைய திமுக ஆட்சியில் வந்து உள்ளாட்சியும் நல்லாட்சி தந்த ஒரு சிறப்புமிக்க ஆட்சின்னு வந்து ஒரு பேரை வந்து மக்கள்கிட்ட வாங்கி கொடுத்த ஒரு திட்டம், சிறப்பு வாய்ந்த திட்டம் தான் இந்த ஏஜிஏஎம்டி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்.
Was I was crippled by the thought of having blood upon my hand from any man.